கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி இங்கு சிந்தி வரும் பைந்தமிழில் என்னை கூட சிந்து பாட வைக்கும் செந்தமிழே நீ வாழியவே. சிந்தாய் எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாயாகி நான் பேருரை நிகழ்த்த என் நாவில் செந்தமிழே நீ நடனமாட உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். வணக்கம். தமிழில் இருக்கும் அத்தனை வார்த்தைகளையும் தொகுத்து பெருமை பாடினும் என் மனம் நிறையாது. என் தலைவன் வ உ சிதம்பரனாரின் பெருமை கூறி முடியாது. 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்த வள்ளியப்பன் உலகநாத சிதம்பர பிள்ளை தேசப்பற்றினால் தனது முழு பெயரையே வந்தே மாதர சிதம்பர பிள்ளை என்று மாற்றிக்கொண்டார். வழக்கறிஞராக இருந்த இவர் 1905ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து ஆங்கிலேயர்களை முற்றிலுமாக எதிர்த்தார். தனது அறிவாற்றலால் ஆங்கிலேயர்களுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருந்த இவர் ஆங்கிலேய வணிகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க 1906ஆம் ஆண்டு சுதேசி நாவாய் நிறுவனத்தை தொடங்கினார். SS Carnio, SS Gao என்ற இரண்டு கப்பல்களை வாங்கி தூத்துக்குடி முதல் கொலம்போ வரை வணிகத்தை தொடங்கினார். இதனை கண்ட ஆங்கிலேய அரசோ அச்சத்தில் இவர் மீது கோலத்தனமாக தேச குற்றம் சாட்டி சிறையில் அடைத்தது. சிறையிலும் எழுத்து பணியை தொடங்கினார். 1908ஆம் ஆண்டு அச்சத்தில் அடங்காமல் தன் குரலை பூட்டி வைக்காமல் சுப்பிரமணிய சிவத்திற்கு அடைக்கலம் கொடுத்து சொற்பொழிவுகளை ஆங்கிலேயர்களை எதிர்த்து உரையாடினார். இதனால் 40 வருடம் கோவை சிறையிலும் கண்ணூர் சிறையிலும் கொடும்பணி செய்தார். செக்கிழுத்து செக்கிழுத்த செம்மல் என்ற பெயரை வாங்கினார். கைத்தோல் உரிந்தது, கண்ணீர் வடிந்தது, எனினும் செந்தமிழே கன்னி தமிழே என்று கண்ணீரை துடைத்துக் கொண்டார். இன்று நாம் அமர்ந்து மகிழ முக்கியமான காரணமாக இருப்பது வ உ சிதம்பரனார் போன்ற தலைவர்களால் தான். எனவே அவர்களின் பெயரை உரக்கச் சொல்லுவோம் என கூறி எக்காரணத்தினாலும் நம் குரலை பூட்டி வைக்க மாட்டோம் என சொல்லி சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் அழகுற அமைந்திருக்கிறதா என்று ஆய்வு செய்யும் நடுவர்களுக்கும் யார் பெறுவார் முதல் பரிசு என்று காத்து கொண்டிருக்கும் அவையினர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.